கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு. உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். அல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரன் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய குணாதிசயத்தை குறித்து மிக திட்ட தெளிவுமாக எழுதியிருக்கிறார், விளக்கமாக எழுதியிருக்கிறார், ஒளி மறைவு இல்லாமல் எழுதியிருக்கிறார். அவருடைய குணாதிசயம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது இந்த வசனத்தின் அடிப்படையில் முதலாவது அவர் உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாதவர். உலகத்தின் மனுஷர்கள் உபத்திரவப்பட்டவனுடைய ப உபத்திரவத்தை பார்த்து அற்பமாக எண்ணுவாங்க, கேர்லெஸ்ஸாக, நிஷ் நிஸ்விசா நிர்விசாரமாக, நிஷ்காரமாக, பல வார்த்தைகள் உண்டு. நிஷ்காரமாக, ஏளனமாக எண்ணுவாங்க. ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை. உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாக எண்ணாதவர். ரெண்டாவது அருவருக்காதவர். குஷ்டரோகி ஆண்டவர் இடத்துல வந்து உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்குன்னு சொன்னபோது பாருங்கள், அவர் அருவருக்கலை, குஷ்டரோகின்னு சொல்லி அருவருக்கலை, தன்னுடைய கரத்தினாலே தொட்டு அவனுக்கு குணமாக்கினார். அருவருக்காதவர். மூன்றாவது, தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்கலை. அவன் கூப்பிடுகிறான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாகுன்னு சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்கலை. அடுத்தது பார்க்குறான், அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டு அருளினார். சில நேரங்களில் குஷ்டரோகியோ மற்ற வியாதிஸ்தர்களோ தேவையில் உள்ளவங்க கூப்பிடும்போது மனுஷன் வந்து முகத்தை மறைச்சிக்குவாங்க, ஒழிஞ்சிக்குவாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்படி இல்லை, தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்கலை. குஷ்டரோகின்னு சொல்லி அவனை என்ன பண்ணலை, அற்பமாக எண்ணலை. குஷ்டரோகின்னு சொல்லி அவனை அருவருக்கலை. குஷ்டரோகின்னு சொல்லி அவன் அவனுக்கு தன்னுடைய முகத்தை அவருக்கு மறைக்கலை. குஷ்டரோகின்னு சொல்லி அவனுக்கு கூப்பிடுறத கேட்காமல் இல்லை, கேட்டருளி அவனுடைய தேவையை கர்த்தர் சந்திச்சார். ஆகவே தான் சொல்கிறார், என்னிடத்தில் வருகள் நான் புறம்பே தள்ளுவதில்லைன்னு சொல்கிறார். ஆகவே ஆண்டவருடைய குணாதிசயத்தை அறிந்து கொண்ட நாமும் அவரை போல வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வெற்றி நடைபோட உதவி செய்யுங்க. இப்படி குணாதிசயத்தை குறித்து நாங்கள் பார்த்தோம்ப்பா. அந்த குணாதிசயம் எங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.